எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றனை பார்க்கலாம். All action result from thoughts. நாம் செய்யும் எல்லா காரியங்களும் நமது எண்ணங்களிலிருந்து புறப்படுகின்றன. So it is thoughts that matter. எனவே எண்ணங்கள் மிகவும் முக்கியமானவை. எந்த எண்ண எண்ணமே இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. எல்லாமே நம்ம எண்ணத்திலிருந்து தான் ஆரம்பிக்கின்றன. இன்று காலையில் ஒரு காரியம் செய்வதாக நாம் முதலில் எண்ணுவோம், பின்பு அதை செயல்படுத்துவோம். எண்ணங்கள் இல்லாமல் எந்த காரியமும் செயல்படுவதில்லை. எனவே எல்லா செயலுக்கும் அடிப்படை எண்ணங்களே. நம் மனதில் தோன்றும் எண்ணங்களே. நாம் செய்யும் நல்லது கெட்டது, அடுத்த செய்யும் உதவி அனைத்திற்கும் மூலம் நமது மனதில் தோன்றும் எண்ணங்கள், நாம் நினைக்கும் எண்ணங்கள். எனவே எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். அதில் பொறாமை, அழுக்காறு, ஏமாற்றுதல் போன்றவைகளை நீக்கிவிடுங்கள். அந்த எண்ணங்கள் வந்தால் அவை அவர்களை அதற்கு மேல் அதை செயல்படுத்தாதீர்கள். எந்த எண்ணங்களை செயல்படுத்தினால் நான்கு பேருக்கு நல்லது கிடைக்குமோ, எந்த எண்ணங்களை செயல்படுத்தினால் நமக்கும் பிறருக்கும் மகிழ்ச்சி கிடைக்குமோ, அந்த எண்ணங்களை மட்டும் நீங்கள் செயல்படுத்துங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.